ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Nakkeeran T N P S C YouTube சேனலில் குரூப் ஃபோருக்கு ஜிகேக்கு சிலபஸ் வைஸில் டெஸ்ட் பேட்ச் பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இந்த டெஸ்ட் பேட்சில் மொத்தம் ஐம்பத்தஞ்சு டெஸ்ட்டு கண்டக்ட் பண்ண போகிறோம். பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும், இதில் வந்து ஒவ்வொரு யூனிட்டையும் நம்ம பார்ட் பார்ட்டாக பிரிச்சிருக்கோம். அது இல்லாமல் லாஸ்ட்டாக உங்களுக்கு அஞ்சு ஃபுல் டெஸ்ட் வரும். ஓகேங்களா? ரொம்ப டீட்டெயிலாக ஜிகே உங்களை படிக்க வைக்க போகிறோம். மொத்தம் ஐம்பத்தஞ்சு டெஸ்ட்டு. யாருமே இவ்வளோ டீட்டெயிலாக ஷெடியூல் போட்டு உங்களுக்கு ஜிகேக்கு ஐம்பத்தஞ்சு டெஸ்ட்டை கண்டக்ட் பண்ண மாட்டாங்க. நம்ம ரொம்ப டீட்டெயிலாக ரொம்ப எஃபர்ட் போட்டு உங்களுக்கு இந்த ஐம்பத்தஞ்சு டெஸ்ட்டுக்கான கொஸ்டின் பேப்பரும் உங்களுக்கு செட் பண்ண போகிறோம். ஒவ்வொரு டெஸ்ட்டுக்குமே நீங்கள் என்னென்ன படிக்கணும் அப்படிங்கிற வேர் டு ஸ்டடி பிடிஎஃப்பும் இந்த ஷெட்யூல் கூட உங்களுக்கு டீட்டெயிலாக இருக்கும். நம்ம ப்ளஸ் உங்களுக்கு மெட்டீரியலும் கொடுப்போம். ஸ்கூல் புக்கை கட் பண்ணி மெட்டீரியலும் கொடுப்போம். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேர் டு ஸ்டடி பிடிஎஃப்பும் இதிலே கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? நீங்கள் வேர் டு ஸ்டடி பிடிஎஃபை ரெஃபர் பண்ணி ஒரிஜினல் புக்கில் படிச்சிங்கனாலும் சரி, இல்லை உங்களுக்கு புக் இல்லைனாலும் நம்ம வந்து உங்களுக்கு பிடிஎஃபை கட் பண்ணி உங்களுக்கு அந்தந்த டெஸ்ட்டுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் கட் பண்ணி கொடுப்போம். ஓகேங்களா? ஸோ அந்த ஐம்பத்தஞ்சு டெஸ்ட்டுக்கும் சேர்த்து வந்து ஃபீஸ் வந்து முந்நூற்றம்பது ரூபா தான். ரொம்ப ஒவ்வொரு கொஸ்டினுமே ரொம்ப எஃபர்ட் போட்டு எடுத்திருக்கோம். உங்களுக்கு ஃபஸ்ட்டு டெஸ்ட்டுக்கான கொஸ்டின் பேப்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். நீங்கள் டவுன்லோட் பண்ணி அட்டன் பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு டெஸ்ட்டுக்கான டாபிக் படித்து முடிச்சுட்டு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் முந்நூற்றம்பது ரூபா பே பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா அது வரக்கூடிய குரூப் ஃபோர் எக்ஸாமை நீங்கள் கரெக்டாக அந்த ஆறு மாதம் எஃபர்ட் போட்டு கரெக்டாக படிச்சிங்க அப்படின்னா அடுத்து நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஜாயின் பண்ணும்போது உங்களுக்கு பே கமிஷன் வந்துடும். இப்போ அப்ராக்சிமேட்டாக பார்த்தீங்கன்னா குரூப் ஃபோரில் ஜாயின் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு முப்பதாயிரரூவா சேலரி வரும். ஆஃப்டர் எயித்து பே கமிஷனுக்கு அப்புறம் உங்களுக்கு வந்து நாற்பதாயிரரூவா, மினிமம் ஒரு பத்தாயிரரூவா ரேஞ்ச் வந்து உங்களுக்கு சேலரி இன்க்ரீஸ் ஆகும். ஸோ உங்களுக்கு வீட்டு பக்கத்துலேயே வேலை, மாதம் நாற்பதாயிரரூவா சம்பளம். ப்ளஸ் பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு சாட்டர்டே சண்டே லீவு, அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெடிக்கல் லீவ் இருக்குது, நிறையா லீவ் இருக்குது. ஓகேங்களா? அது இல்லாமல் மாதம் ஒரு நாள் கேஷுவல் லீவ் இருக்குது, வருஷத்துக்கு பன்னெண்டு நாள் எடுத்துக்கலாம். அது இல்லாமல் நிறையா லீவ் இருக்குது. ஓகேங்களா? ஸோ நீங்கள் அடுத்தடுத்து எக்ஸாம் படிக்கணுன்னாலும் நீங்கள் படிக்கலாம். அதனால் இந்த வாய்ப்பை விட்டுறாதீங்க. கரெக்டாக இந்த ஆறு மாதம் எஃபர்ட் போட்டிங்கன்னா உங்கள் வீட்டு பக்கத்துலேயே ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வேலையில் ஜாயின் பண்ணிடலாம். மினிமம் ஃபார்ட்டி தௌசண்ட் சேலரியில் நீங்கள் இருக்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த வாய்ப்பை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஆறு மாதம் யார் கரெக்டாக எஃபர்ட் போட்டு படிக்கிறீங்களோ அவங்களுக்கு தான் அடுத்த வருஷம் வந்து ஒரு சிறப்பான வருஷமாக இருக்கும். ஓகேங்களா? அதனால் இந்த ஒரு ஆறு மாதம் கொஞ்சம் எஃபர்ட் போட்டு படிங்க. தமிழுக்கு ஏற்கனவே நம்ம சேனலில் பேட்ச் போயிட்டுருக்கு. இப்போ வந்து ஜிகேக்கு வந்து பிப்ரவரி இருபத்தி ஏழுலேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இந்த ஷெடியூலில் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஹிஸ்ட்ரி கவர் பண்ண போகிறோம். அடுத்து இந்திய தேசிய இயக்கம், அடுத்து அது ரெண்டும் சேர்த்து ஒரு ரிவிஷன் டெஸ்ட் இருக்கும். அடுத்து பாலிட்டி, அடுத்து ஜாகிரஃபி, பாலிட்டி ஜாகிரஃபி சேர்த்து ஒரு ரிவிஷன் டெஸ்ட்டு. அடுத்து வந்து எக்கனாமிக்ஸு, அடுத்து வந்து தமிழ்நாடு நிர்வாகம். ஓகேங்களா? போன தடவை யூனிட் நைனாக இருந்தது பழைய சிலபஸில், அது ரெண்டும் சேர்த்து ஒரு ரிவிஷன் டெஸ்ட்டு. யூனிட் சிக்ஸுங்கிறது லாஸ்ட் டைம் வந்து யூனிட் எயிட்டாக இருந்துச்சு, அது வந்து யூனிட் சிக்ஸாக இப்போ மாற்றிட்டாங்க. ப்ளஸ் மேக்ஸு, அது ரெண்டும் சேர்த்து ஒரு ரிவிஷன் டெஸ்ட் இருக்கும். அடுத்து நாற்பதாவது டெஸ்ட் பாருங்கள், சயின்ஸ் தவிர மீதி எல்லா சப்ஜெக்ட்டும் சேர்த்து ஒரு ரிவிஷன் டெஸ்ட்டு. லாஸ்ட்டில் உங்களுக்கு சயின்ஸ்க்கான டெஸ்ட் இருக்கும். அடுத்து சயின்ஸ்க்கான ஃபுல் டெஸ்ட்டு, அடுத்து லாஸ்ட்டாக உங்களுக்கு அஞ்சு ஃபுல் டெஸ்ட் இருக்கும். ஓகேங்களா? இந்த ஐம்பத்தஞ்சு டெஸ்ட்டை யார் கரெக்டாக ஃபாலோ பண்ணுறீங்களோ கண்டிப்பாக உங்களால் ninety five ninety ninety five எடுக்க முடியலனாலும் கண்டிப்பாக ஒரு நைன்ட்டி கொஸ்டின் அடிக்க முடியும், ஓகேங்களா? கரண்ட் அஃபேர்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த ஷெடியூலில் உங்களுக்கு கவர் ஆகாது. அது வந்து நம்ம ஃப்ரீயாகவே கொடுத்துருவோம். நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சு அப்படின்னா உங்களுக்கு ஃப்ரீயாகவே லாஸ்ட்டு சிக்ஸ் மந்த்க்கான கரண்ட் அஃபேர்ஸ் வந்து உங்களுக்கு ஃப்ரீயாகவே கொடுத்துருவோம். நீங்கள் அதை மட்டும் படிச்சிங்க அப்படின்னாலே போதும், ஓகேங்களா? ஸோ நீங்கள் டெஸ்ட்டுக்கான மாடல் கொஸ்டின் பேப்பர் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, நீங்கள் டவுன்லோட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா டெஸ்ட்டு ஷெடியூலும் இருக்குது, நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. மாடல் கொஸ்டின் பேப்பர் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த நம்பருக்கு six three eight one six eight nine five four seven இல்லைனா எழுநூத்தொண்ணூறு நாற்பத்தெட்டு நாற்பத்தி நாலு முந்நூற்றி தொண்ணூத்தொன்பது இதில் ஏதோ ஒரு நம்பருக்கு நீங்கள் முந்நூற்றம்பது ரூபா பே பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் டெலகிராமில் அனுப்பிச்சிருங்க. உங்களை நாங்கள் டெலகிராம் குரூப்பில் ஆட் பண்ணிப்போம். டெஸ்ட்டு எல்லாமே உங்களுக்கு டெலகிராம் குரூப்பில் நடக்கும். அந்த ஷெடியூலில் இருக்கிற டேட் படி உங்களுக்கு வந்து நைட்டு செவன் தேர்ட்டிக்கு கொஸ்டின் பேப்பர் வரும், எயிட் தேர்ட்டிக்கு ஆன்சர் கீ கொடுத்துருவோம். ஒவ்வொரு டெஸ்ட்டுக்குமே உங்களுக்கு ரேங்க் லிஸ்ட் கொடுப்போம், ஓகேங்களா? டெஸ்ட்டு முடிஞ்ச உடனே குரூப்பில் ஒரு கூகுள் ஃபார்ம் லிங்க் கொடுப்போம். அந்த கூகுள் ஃபார்மில் உங்களுடைய மார்க் அப்டேட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரேங்க் லிஸ்ட் கொடுத்துருவோம். நீங்கள் ரேங்க் லிஸ்ட் தேவையில்லைன்னா எப்போ வேணாலும் டெஸ்ட் அட்டன் பண்ணிக்கலாம். குரூப்லேயே தான் கொஸ்டின் பேப்பர் இருக்கும், ஆன்சர் கீயும் குரூப்லேயே தான் இருக்கும். எல்லாமே உங்களுக்கு பிடிஎஃபாக கொடுத்துருவோம், ஓகேங்களா? உங்களுக்கு வேறு எதுனும் இந்த டெஸ்ட் பேட்ச் பற்றின டவுட் இருக்குன்னா நீங்கள் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். Six three eight one six eight nine five four seven இல்லைனா எழுநூத்தொண்ணூறு நாற்பத்தெட்டு நாற்பத்தி நாலு முந்நூற்றி தொண்ணூத்தொன்பது இதில் ஏதோ ஒரு நம்பருக்கு நீங்கள் பே பண்ணுங்கள். நம்மளுடைய டெஸ்ட் பேட்சில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? ஓகே, நன்றி, வணக்கம்.